Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு கப் கோதுமை மாவு வச்சு அருமையான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. தினமும் இட்லி தோசைன்னு நம்ம சாப்பிட்றதுக்கு இது போல் கோதுமை மாவு வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு கால் கப் தண்ணி சேர்த்துனிங்கன்னா சரியாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் ஒரு கப் கோதுமை மாவுக்கு கால் கப் தண்ணி, ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிங்கனாலே கோதுமை மாவு வந்து நல்லா சாஃப்டாக கிடச்சிரும். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கனாலே எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா சாஃப்டாக வந்துடும். பாருங்கள், இது போல் நல்லா பிசைஞ்சிங்கன்னா மாவு வந்து இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், தொட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ நம்ம வந்து சப்பாத்தி தேய்க்கிற கல் எடுத்துக்குவோம். அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த சப்பாத்தி மாவுலேருந்து ஒரு உருண்டையாக எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு, அதாவது மாவு வந்து ரெண்டு சமமாக நான் பிரிச்சிருக்கிறேன். அந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும். இதை வந்து நல்லா மெல்லிசாக தேய்ச்சிடலாம். திருப்பி போட்டு தேய்ச்சிங்கன்னா நல்லா லேசாக தேய்ச்சி வரணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நல்லா லேசாக வரும்படி தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே லேஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு கத்தி வச்சுட்டு சேவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் கத்தி வச்சுட்டு ஓரங்கள்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி விட்டுட்டு நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்குவோம். இப்படியே நீள்வாக்குலேயே இருக்கணும். இது போல் கொஞ்சமாக சின்ன சின்ன சைஸில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே நான் கட் பண்ணிட்டேன். ஒரு பீஸ் எடுத்து கையில் காமிக்கிற பாருங்க, இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் வந்து ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து தண்ணி நல்லா சூடான போது கொதிக்கக்கூடாது. தண்ணி நல்லா சூடான பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்ச கோதுமை பீசஸ்களை இதில் சேர்த்துருவோம்.
நீங்கள் கொதிக்கும் போது போட்டிங்கன்னா மாவு வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி நல்லா சூடானதை அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இது போல் ஒவ்வொரு பீஸாக போடுங்க. மொத்தமாக எடுத்து போட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்றா ஒட்டிரும். இப்படி தனித்தனியாக ஒவ்வொரு பீசஸாக போடுங்க. நீங்கள் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா கொதித்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுருவோம். இப்போ இதை நம்ம வணக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், அரை டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இது கூட கடுகு பொரிஞ்சதையும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம இது போல் கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க நல்லா விரும்பி நூடுல்ஸுன்னு நினச்சி ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துடுவாங்க.
நீங்கள் இது
கருவேப்பிலை பொரிஞ்சது. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணியிருக்கிறேன். அதை வந்து இது கூட சேர்த்து விட்டுருவோம். பாருங்கள், இது போல் சேர்த்துட்டு காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாயை நல்லா பொடுசாக கட் பண்ணியிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் கூட கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். நான் எப்போவுமே ஆயில் வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணி செய்வோம். அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் அதிகமாக விருப்பப்பட்டீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. இது கூட நீங்கள் விருப்பப்பட்ட வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். கேரட், பீன்ஸு, இல்லை தனியாக வந்து பீட்ரூட் கூட துருவி நீங்கள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம சேர்த்துன வெங்காய பச்சை மிளகாயெல்லாம் நல்லா லைட்டாக வதங்கி செவந்து வரணும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, அதை பொடுசாக நறுக்கிக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். பாருங்கள், நல்லா ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகி எல்லாமே வெந்து வருது. இப்போ இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப்பு அளவுக்கு, கால் கப்பு கூட அதிகம், ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கோதுமை மாவுக்கு உப்பு சேர்த்துருக்குறோம், இந்த மசாலா கலவாக உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு மாட்டி கலந்து விட்டுருவோம்.
இப்போ இதுவுமே வந்து நல்லா சூடானா போதும், கொதிக்க வேண்டாம். நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்சு வச்ச கோதுமை மாவு பீசஸ்களை இது கூட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் ஆகி இந்த தண்ணியெல்லாம் இஞ்சி வரணும். அந்தளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுருவோம். பாருங்கள், இது போல் மெதுவாக எடுத்து விட்டு நல்லா வதக்குங்க. நம்மளுக்கு கோதுமை வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. அதனால் உடையறக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அதனால் இது போல் நல்லா கலந்து விட்டு இந்த தண்ணி இஞ்சுற அளவுக்கு நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து மசாலாவோட ஒன்றோட ஒன்றா ஒட்டி சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. டெய்லி இட்லி தோசைன்னு சாப்பிட்றதுக்கு இது போல் கோதுமை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.